ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் நியூ கார் எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. வீடியோ வந்து போடுவோமா வேணாமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். மாமா சொன்னாங்க, நீ போடு, அதனால் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து இப்போ ரொம்ப நாள் சென்று நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புது கார் எடுத்திருக்க மாமா, உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா?
இது எனக்கு சந்தோஷம்னு சொன்னால் என்னுடைய கனவே இதுதான். 2019இல் எப்போ கியா உள்ளே வந்துச்சோ அன்னையிலேருந்து இந்த வண்டி எடுக்கணுங்கிறது என்னுடைய பெரிய ஆசை. அந்த ஆசை இப்போத்தே நிறைவேறி இருக்கிறது.
எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு புதுசாக ஒரு கார் எடுக்கணும் அப்படின்னு. அதுலேயுமே எது பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கும்ல, அந்த மாதிரி கியாவை சூஸ் பண்ணார் மாமா. இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் யூஸ் பண்ணது வந்து மாருதி கார் யூஸ் பண்ணோம். இப்போ ரெண்டாவது எடுத்திருக்கிறது கியா எடுத்திருக்கோம். அப்படியே பூஜையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வண்டியை வந்து கீழே இறக்குறாங்க. பயங்கர சந்தோஷம் பசங்களுக்கெல்லாம்.
அப்பா வருவாரு, கரெக்டா வெடிச்சிரு. சரியா? கார் வெளியில வரணும், வெடிச்சிரு வெடிச்சிரு. அப்பா வெளியில வருவாரு, கரெக்டா வெடிச்சிரு. ரெடிடா?
பசங்க வெடியெல்லாம் வெடித்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணையிலே நம்ம பல்லாக்கு குதிரை மாதிரி மீனாட்சி அம்மன் பாட்டு தான் போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. பொள்ளாச்சியில் இருக்க கருப்பராயன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வண்டி பொள்ளாச்சியில் எடுக்கிற எல்லாருமே வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு பூஜை போடுவாங்களாமா. மாருதி ஷோரூமுக்கு முன்னாடியே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வண்டி எல்லாருமே எடுத்தாங்க. நமக்குமே வந்து கோயில் கரெக்டாக சாத்துற டைமில் நாங்கள் உள்ளே போய் பூஜையெல்லாம் ஆனால் முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக பூஜை முடித்து மாலையெல்லாம் கொடுத்துட்டாங்க, நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டோம். மாமாதே வந்து இப்போ வந்து சூடம் காமிச்சு அந்த வீலுக்கெல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தோம் அப்படின்னா இல்லை எந்த கோயில் இருக்கோ அங்கே போய் பூஜை பண்ணுவோம்ல, அதே மாதிரி பொள்ளாச்சிக்கு இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாமா. எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு இங்கே பூஜை பண்ணிட்டு தான் அடுத்த கோயிலுக்கு போவாங்களாமா. ரொம்ப சிறப்புன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்களுமே பண்ணிட்டோம். அப்படியே இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து எங்களுக்கு வந்து சூலக்கல் மாரியம்மன் கோவில், அங்கே வந்து கொஞ்சம் வீட்டுக்கு பக்கன்றனால ஏற்கனவே நம்ம நியூ பைக் எடுக்கையிலே அங்கே தான் பூஜை போட்டோம். அதனால் கண்டிப்பாக அங்கே போகணுமாமான்னு சொல்லவும் அப்படியே அங்கே போயிட்டோம். நம்ம பொள்ளாச்சி போனதுலேருந்து அடிக்கடி போகக்கூடிய கோயில் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாசாணியம்மன் கோவில். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா கூட அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. இப்போ வாங்க பார்த்துடலாம்.
கோயிலில் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே நம்ம ஃபஸ்ட்டு எந்த பொருள் வாங்கினாலும் புதுசாக இருக்காங்க அப்படின்னா ஆழத்தி எடுக்கணும். நான் வந்து இதே ஃபஸ்ட் டைம் நானுமே எடுக்கிறேன். நிஜமாவே நீங்களுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆழத்தி எடுத்துட்டு வரவேற்றோம் அப்படின்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா காருன்றது நம்மளோட சேஃப்டி, அதனால் அவங்கள வரவேற்றாச்சு. அப்புறம் மறுநாள் சாயந்தரம் அப்படியே கிளம்பி பழனி போயிட்டோம். பழனிலையும் போய் சாவியை ஐயனோட காலில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். உண்மையிலே அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அவர் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த மாதிரியே எங்களுக்கு இருந்துச்சு. கையோட ஒரு வேலுமே வாங்கி காருக்கு வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.